அன்பிற்குரியவர்களே, திருமணம் முடித்து இல்லற வாழ்க்கை அனுபவித்து குழந்தைகளை பெற்று அவர்கள் அனைவருக்கும் நல்ல முறையில் திருமணம் செய்து வைத்த தம்பதியர் தமது கடமைகளை எல்லாம் நல்ல முறையில் முடித்துவிட்ட திருப்தியில் இருவரும் இறைப்பணி செய்ய துறவு பூண்டு வாழத் தீர்மானித்தனர். தங்கள் சொந்த பந்தங்களை எல்லாம் துறந்து தலையை மொட்டையடித்து காவி உடுத்தி தெரு தெருவாக சென்று பிச்சை எடுத்து இறைப்பணி செய்ய ஆரம்பித்தனர். ஊர் ஊராக சென்று கொண்டிருந்த ஒரு நாள் நண்பகலில் வேற்றூர் நோக்கி நடந்து கொண்டிருந்தனர். கணவன் முன்னே செல்ல மனைவி கணவனை பின்தொடர்ந்து சென்றாள். சிறிது தூரம் சென்றவுடன் கணவன் தயங்கி தயங்கி நின்றான். தனது கால்களால் எதையோ மறைத்து கொண்டிருந்தான். கணவன் சொல்லாததைக் கண்ட மனைவி தானும் தயங்கி நின்றாள். கணவனோ தன் மனைவியை தன் முன் செல்லும்படி வற்புறுத்தினான். மனைவியோ வழக்கம் போல் நீங்கள் முந்திச் செல்லுங்கள், உங்களை பின்பற்றி நானும் வருகிறேன் என்றாள். இல்லை, நீ முதலில் செல்லென்று வற்புறுத்தினான் கணவன். மனைவியோ பிடிவாதமாக நீங்கள் முதலில் செல்லுங்கள், உங்களை நான் பின்பற்றுகிறேன், காலில் ஏதோ ஒன்றை மறைக்கிறீர்களே, அது என்ன என்று கேட்டாள். கணவன் அதற்கு மேலும் மறைக்க இயலாதவனாக, வரும் வழியில் ஒரு வைரத்தை கண்டேன். ஒருவேளை அந்த வைரத்தை நீ பார்த்துவிட்டால் அதனால் மனம் மாறுபட்டு எங்கே அந்த வைரத்தை எடுத்துக்கொண்டு உலக வாழ்க்கைக்கு திரும்பி விடுவாயோ என்று நினைத்துத்தான் நான் அதை காலில் மறைத்து கொண்டேன். நீ சென்றபின் நான் வரலாம் என்று நினைத்திருந்தேன் என்றார். உடனே மனைவி சொன்னாள், முற்றும் துறந்து துறவியான பின்பு வைரம் எது கல் ஏது என்று உமக்கு எப்படி வித்தியாசம் தெரிகிறது? நீர் இன்னும் முழு துறவு அடையவில்லை. இனி உமக்கும் எனக்கும் ஒத்து வராது. நீர் உன் வழியில் செல்லும், நான் என் வழியில் செல்லுகிறேன் என்று அவள் இறைப்பணி செய்வதற்காக சென்று விட்டாளாம். பிரியமானவர்களே, தூய்மையான துறவு என்பது எதிலும் பற்று கொள்ளாது. அவர்கள் கண்களுக்கு எல்லாமே சமம். எங்கும் எதிலும் பற்று கொள்ளாத தூய உள்ளமே துறவு கொண்ட உள்ளமாகும். இறைவன் முன் இவ்வுலக செல்வங்கள் அனைத்தையும் குப்பையாக கருதுகிறேன் என்கிறார் பவுல். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் மற்றும் 11ஆம் வசனங்களிலே. அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன். அவர் எல்லாவற்றையும் குப்பையுமாக நினைத்தது எதை தெரியுமா? உலகத்தில் நாம் தேடி ஓடுகிறோமே, பணம், புகழ், ஆஸ்தி, அந்தஸ்து, படோபட வஸ்து என்று, இவைகளைத்தான் அவர் குப்பையாக எண்ணிவிட்டார். பிரியமானவர்களே, குப்பைக்காக இயேசு கிறிஸ்துவை நாம் விடப்போகிறோமா அல்லது இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவுக்காக குப்பையை விடப்போகிறோமா என்பதை இந்த நல்ல நாளிலே நாம் முடிவு செய்து கொள்ளலாம். வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.